எல்லோருக்கும் வணக்கம். மூணு நாளாக வந்து இந்த அரங்கத்தில் வித்தியாசமான சில உரைகள் கேட்டிருப்பீங்க, நிறையா புதுசான உரைகள் கேட்டிருப்பீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் இலக்கியத்தில் அதிகம் கண்டுகொள்ளப்படாத, கவனிக்கப்படாத, கவனம் பெறாத ஒரு துறை. நீங்கள்லாம் சிறார் இலக்கியம் படிச்சிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. எவ்வளோ தூரம் சிறார் இலக்கியத்தோட நெருக்கமாக இருப்பீங்கங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா எங்கள் தலைமுறை வரைக்கும் சிறார் இலக்கியம்தான் வந்து வாசிப்புக்கான ஒரு அடிப்படையாக இருந்தது. உங்கள் காலத்தில் வந்து செயற்கைக்கோள் தொலைக்காட்சிகள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கும். அதனால் வாசிப்பு, குறிப்பாக வந்து சிறார் இதழ்கள் இல்லை சிறார் புத்தகங்கள் உங்களோட வாழ்க்கையில் முக்கியமான ஒரு இடமா இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்களுக்கு நிச்சயமாக சிறார் வாசிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு. பொதுவாக பாட புத்தகங்களையே வந்து அவங்க த தமிழ் மொழியில் தான் வந்து எல்லா பாடங்களையும் படிக்கிறாங்க அப்படின்னாலும் கூட அவங்களோட வாசிப்பு திறன், எழுத்து கூட்டி வாசிக்கிறோம் இல்லையா, அதுவே வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு. ஆனால் இது அன்னைக்கு நான் சொல்கிறது வந்து தொண்ணூறுகள் வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கடந்த நூற்றாண்டில் தொண்ணூறுகள் வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க சிறார் இதழ்கள், சிறார் புத்தகங்கள் அதுதான் வந்து குழந்தைங்களுக்கு விளையாட்டுக்கு அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருந்தது. எனக்கு இந்த பொற்காலம் அன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, இன்றைக்கி ரொம்ப மோசமாக இருக்குது அப்படி சொல்ல நான் விரும்பலை. ஆனால் நடைமுறையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் உங்களில் எத்தனை பேர் வந்து தமிழ் இலக்கிய மாணவர்கள்ங்கிறது தெரியலை. நீங்கள் ஒருவேளை தமிழ் இலக்கியம் படிக்கிறவர்களாக இருந்தால் சிறார் இலக்கியம் பற்றி கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள், வழக்கமான இலக்கியத்தை தாண்டின சில விஷயங்கள் வந்து அதில் கிடைக்கும். ஒரு சின்ன கதை, உலகத்திலே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து ஒரு ராஜா வந்து தன்னோட நாட்டு மக்கள்கிட்ட கேட்குறாரு. அப்போது அவர் மந்திரி சபையில் இருக்கிறவங்க, அறிஞர்கள் எல்லாரும் ஆளுக்கு வந்து ஒரு ஒரு பதில் வந்து சொல்கிறாங்க. அதில் சிறந்த வழக்கம் போல் ராஜா கதைனா சிறந்த பரிசு, சிறந்த பதில் சொல்கிறவங்களுக்கு ஒரு பரிசு கொடுப்பார் இல்லையா ராஜா, அந்த மாதிரி வந்து அறிவிச்சிடுறாரு. எல்லா நிறைய பதில் சொல்கிறாங்க. அதில் எந்த பதில்லையுமே ராஜாவுக்கு வந்து திருப்தி வரல. கடைசியாக வந்து ஒரு தாய் ஒருத்தங்க வராங்க, ஒரு குழந்தைய தூக்கிட்டு அரசவைக்கு வந்தோடனே அந்த குழந்தை வந்து அழுகுது. அந்த குழந்தையோட அழுகையை யார் நிறுத்துகிறாங்களோ அதுதான் வந்து ரொம்ப உலகத்திலே கஷ்டமான வேலை குழந்தையோட அழுகையை நிறுத்துறது தான் அப்படின்னு சொல்லி அந்த தாய் சொல்கிறாங்க. அதுதான் வந்து அந்த ராஜாவுக்கு வந்து திருப்தி அளிக்குது. அந்த மாதிரி வந்து உலகத்தில் வந்து நிறையா நிறைய பேர் நீங்கள்லாம் கவிதை எழுதுவீங்க, சிலர் கதை எழுதலாம், நிறைய பேர் கட்டுரைகள் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, புத்தகங்கள் கூட எழுதுவீங்களா இருக்கும். ஆனால் குழந்தைங்களுக்கு எழுதுறது தான் இருக்கிறதுலே உலகத்தில் எந்த மொழியில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் கஷ்டமான வேலை அப்படிங்கிறது வந்து குழந்தைங்களுக்கு எழுதுறது தான். ஏன்னா குழந்தைங்க வந்து என்னென்னா அவங்களுடைய வளர்ச்சி கட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு புரிகிற மாதிரி எழுதணும் ஒன்று, அவங்கள ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி எழுதணும். அதுதான் ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. இதில் வந்து குழந்தைங்க வந்து நம்ம வந்து என்னென்னா கற்பனை பண்ணி எழுதுறது தான் கவிதை கதை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் குழந்தைங்க வந்து தங்களோட வாழ்க்கை முழுக்கவே கற்பனை உலகத்தில் தான் வாழ்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பெரியவங்க வந்து அவங்கள்ட்டேருந்து அந்த கற்பனை உலகத்தை பறிக்கிறோம். பறித்து இதுதான் உன் வாழ்க்கை, இதுதான் நடைமுறை அப்படின்னு சொல்லி அந்த கற்பனையோட உலகத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பிடுங்கி கொண்டு வந்து நடைமுறை வாழ்க்கைக்குள்ளே தள்ளுறோம். ஆனால் அவங்க இயல்பாக நீங்கள் சாதாரணமாக குழந்தைங்களை கவனித்து பாருங்கள். டீனேஜுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எந்த குழந்தைய வேணால் நீங்கள் வந்து கவனிங்க. உங்கள் அக்கா குழந்தையா இருக்கலாம், அண்ணன் குழந்தையா இருக்கலாம், யார் அவங்க பக்கத்து வீட்டு குழந்தையா இருக்கலாம், யாரை வேணால் கவனித்து பாருங்கள். அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சாதாரண விஷயங்கள் போதும் கற்பனை பண்ணுறதுக்கு, பெரிய இதெல்லாம் தேவையில்லை. இப்போ நம்ம அனிமேஷன்லேயோ மற்ற இடங்கள்லையோ கிராஃபிக்ஸ்லேயோ பார்க்குறோம் இல்லையா, அதீத கற்பனைகள். அந்த மாதிரி கற்பனைகள்லாம் குழந்தைங்களுக்கு தேவை கிடையாது. ஒரு சாதாரண பலூன், ஒரு சாதாரண சக்கரம், ஒரு சாதாரண பொம்மை, இது போதும். அவங்க வந்து ஒரு புது உலகத்தை வந்து அந்த சின்ன பொருளை வச்சுட்டு அவங்க வந்து உருவாக்கிக்குவாங்க. அந்த உலகத்துக்குள்ளே தான் அவங்க வாழ்வாங்க. இவ்வளவு கற்பனை திறன் நிறைஞ்ச குழந்தைங்களுக்கு யாராவது ஒருத்தர் எழுத போகிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ திறமைசாலியாக இருக்கணும். ரொம்ப கஷ்டம். அந்த குழந்தைங்கள நம்ம ஆச்சரியப்படுத்தணும், அந்த குழந்தைங்கள அந்த எழுத்தை வாசிக்க வைக்கணும் அப்படின்னா அந்த ஆசிரியர் வந்து பெரியவங்களுக்கு இருக்கிற மாதிரியான வசதியான ஒரு இடத்துலேருந்து எழுத முடியாது. அவர் தன்னை முதல்ல குழந்தையோட மனசுக்குள்ளே பொருத்தி இந்த விஷயங்களை எழுதணும். இது வந்து இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி நம்ம செயற்கைக்கோள் தொலைக்காட்சிகள், மற்ற இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன தகவல் தொடர்பு சாதனங்களோட டிஸ்ட்ராக்ஷன், இப்போ வந்து இந்த இந்த எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தர் எழுதுறது இந்த காலத்தில் ரொம்ப சிரமம். ஆனால் போன தலைமுறையில் அவங்க எப்படி பண்ணாங்க, போன ந நூற்றாண்டில் எப்படி இருந்தது? போன நூற்றாண்டில் வந்து பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேருந்து தொடங்கி தமிழ் சிறார் இலக்கியத்துக்கு ஒரு நீண்ட வளமான ஒரு எதிர்கா ஒரு காலம் வந்து இருந்தது. அந்த காலத்து குழந்தைங்களுக்கு முழுக்க முழுக்க அவங்க உலகத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க, பாட புஸ்தகத்தை தாண்டி வெளியில் இருக்கிற உலகத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்னா நிறைய சிறார் இதழ்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேயே அணில்னு வந்து ஒரு சிறார் இதழ், நம்ம கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிரக்கணக்கில் அந்த இதழ் வந்து விற்றுருக்கு அந்த காலத்தில்.
அது மாதிரி கணக்கற்ற டமாரம், பலூன், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்ச பல்வேறு பெயர்களில் சின்ன சின்ன இதழ்கள். அந்த இதழ்கள் எதுவுமே இப்போ நம்ம கையில் இல்லை. அதோட தொகுப்புகளோ அது எல்லாமே ரோஜா முத்தையா மாதிரி ஏதாவது ஒரு சில லைப்ரரிகளில் சில இதழ்கள் இருக்கலாம். ஒரு பெரிய பொக்கிஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் சிறு கணக்கற்ற சிறார் இதழ்கள் வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு சிறார் எழுத்தாளர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாடு விடுதலை பெற்றதுலேருந்து ஆரம்பித்து ஒரு ஐம்பது வருஷத்தில் கிட்டத்தட்ட நானூறு பேர் ஆக்டிவாக எல்லா காலத்துலேயுமே பாட்டு, கதை, குழந்தைங்களுக்கான மற்ற விஷயங்கள், நாடகம், இது எல்லாத்தையும் எழுதிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அதில் வள்ளியப்பா, அழவள்ளியப்பா வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் பாடப்புஸ்தகத்தில் படிச்சிருந்தாலும் சரி, படிக்கலைனாலும் சரி, அவர் எழுதின பல பாடல்கள், மாம்பழமாம் மாம்பழமாம் பாட்டிலேருந்து ஆரம்பித்து அவர் எழுதின பல பாடல்களை பாடப்புத்தகங்கள் அவருடைய பேர் இரு பேரோடையும் பேர் இல்லாமையும் நம்ம வாசிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். சின்ன வயசில் ஏதோ ஒரு வகையில் நம்ம காதில் வந்து அது விழுந்திருக்கும். அவர் வந்து குழந்தை எழுத்தாளர் சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆரம்பிக்கிறாரு. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு முந்நூறு நானூறு எழுத்தாளர்கள், இவங்க எல்லாமே இந்த சங்கத்தோட இணைஞ்சு தொடர்ந்து வந்து இயங்கிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு எழுதுறது மூலமாக தங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி அந்த எழுத்தாளர்கள் கவலைப்படலை. அவங்களுக்கு வந்து அந்த துறையில் வந்து இயங்கணும், குழந்தைங்களை மகிழ்விக்கணும், இதுதான் வந்து ரொம்ப அடிப்படையான ஒரு அம்சமாக இருந்தது. அதனால் கிட்டத்தட்ட பிரதிபலன் பாராமல் அந்த எழுத்தாளர்கள் எல்லாமே தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்தாங்க. என் தனிப்பட்ட முறையில் என்னைய கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு தமிழ் சொல்லி கொடுத்தது யார் அப்படின்னு யாராவது கேட்டால் நான் வந்து வாண்டு மாமா அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். என்னுடைய தமிழ் ஆசிரியர்களை விட வாண்டு மாமாங்கிற ஒரு எழுத்து எழுத்தாளர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரில. இரண்டாயிரம் வரைக்கும் தீவிரமாக எழுதிக்கிட்டு இருந்த ஒரு எழுத்தாளர். தமிழில் வந்து ரெண்டு பிரபலமான இதழ்களுக்கு ஆசிரியராக இருந்த ஒரு எழுத்தாளர். அவர் வந்து கல்கி நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. அவருக்காகவே அவருடைய கல்கியில் வந்து குழந்தைங்களுக்கான ஒரு பகுதியை எழுதுகிறாரு. அது ரொம்ப பிரபலமாயிடுது. அதனால் கல்கி நிறுவனம் வந்து அவருடைய திறமையை பயன்படுத்திக்கிறதுக்காக கோகுலம் அப்படிங்கிற ஒரு இதழை வாண்டு மாமாங்கிற ஒரு எழுத்தாளருக்காகவே ஆரம்பித்து நடத்துகிறாங்க. பின்னாடி தான் வந்து அந்த இதழுக்கு வந்து அழவள்ளியப்பா வந்து ஆசிரியராக மாறுறாரு. ஆரம்பத்தில் வாண்டு மாமாவை கொண்டு தான் கோகுலம் வந்து தொடங்கப்பட்டது. அதே மாதிரி பூந்தளிர் கோகுலம் இதழ்லேருந்து சில காரணங்களால் வந்து வெளியில் வந்துடுறாரு, அந்த இதழ் நிறுத்தப்படுது. திருப்பி கொஞ்ச நாள் கழித்து வரும்பொழுது தான் அழவள்ளியப்பா அதுக்கு ஆசிரியர் ஆகிறாரு. அதே காலத்தில் வாண்டு மாமா வந்து பூந்தளிர் அப்படிங்கிற ஒரு இதழ் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு வந்து வந்தது. மாதம் இரண்டு இதழ்கள் வரும். அதில் நிறைய படக்கதைகள், பொது அறிவு தகவல்கள், வரலாறு, அறிவியல் கதைகள், பாட்டு, இது எல்லாமே வந்து வெறும் ஒரு அறுபத்தி நாலு பக்கத்துக்குள்ளே நல்லா வாசிக்க தெரிஞ்ச ஒரு குழந்தைக்கு தீனி போடுற மாதிரியான ஒரு இதழாகவும், புதுசாக வாசிக்கிற ஒரு குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குற, தமிழை சுவாரஸ்யமாக கற்றுக் கொடுக்குற ஒரு இதழாகவும் வந்து அது இருந்தது. நான் வந்து ஆறாவது படிக்கிற வரைக்கும் எனக்கு வந்து தமிழில் வந்து சரியாக எழுத தெரியாது. தாய்மொழி தான், ஆனாலும் கூட எனக்கு அதை சரியாக எழுத தெரியல. நான் வந்து பூந்தளிரை தொடர்ந்து படித்து படித்து தான் தமிழில் ஒழுங்காக எழுதுறதுக்கே வந்து கற்றுக்கிட்டேன். அதனால தான் வந்து வாண்டு மாமா என்னோடய ஆசிரியர் அப்படின்னு வந்து சொன்னேன். அதில் வந்து பல கதாபாத்திரங்கள், காக்கை காளி, கபீஷ், அப்புறம் வந்து வேட்டைக்கார வேம்பு, முல்லா நாசருதீன், இந்த மாதிரி வந்து நிறைய கதாபாத்திரங்கள். அது எல்லாமே படக்கதையாக வரும். படத்துலேயே பாதி கதை வந்து நமக்கு புரிஞ்சிடும். மீதி அதோட இன்னும் அந்த கதையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான விஷயங்களை, கூடுதலான விஷயங்களை தான் நம்ம வாசித்து தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். ஸோ இது வந்து படக்கதை அப்படிங்கிற ஒரு வடிவம் வந்து குறிப்பாக நம்ம தமிழ்லையும் இந்தியாவிலையும் பெரிய அளவுக்கு கண்டுகொள்ளப்படவே இல்லை. குழந்தைங்க வந்து வாசிக்கலை, தடுமாறுறாங்க அப்படின்லாம் வந்து நம்ம இன்றைக்கி கேட்குறோம். தமிழ் ஆசிரியர்களே சொல்கிறாங்க, நம்ம அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள், தனியார் பள்ளிகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே தமிழில் வாசிக்கிறதுக்கு தடுமாறுறாங்கன்னு சொல்கிறோம். அவங்களுக்கு மொத்த மொத்தமாக வந்து படிக்க முடியாத அளவுக்கு டெக்ஸ்ட்டாக கொடுத்து அவங்கள படிக்க வைக்கிறோம். ஒரு குழந்தை வந்து வாசிக்க திணற குழந்தைகிட்ட மொத்தமாக ஒரு புஸ்தகத்தை கொண்டு போய் கொடுத்தா அந்த குழந்தை என்ன பண்ணும்? அதுலேருந்து பயந்து ஓடி தான் போகும். அதுக்கு பதிலாக படக்கதை மாதிரியான ஒரு வடிவத்தில் கதையை கொடுத்தோம் அப்படின்னா அவங்களால ரொம்ப ஈஸியாக வந்து அந்த படத்தோட சுவாரஸ்யத்திலே அவங்க வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த படம் பாதி கதையை சொல்லிடும், மீதி கதையை அவங்க அதை வாசித்து வாசித்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவாங்க. இந்த மாதிரி தான் நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் இந்த வடிவம் வந்து நம்ம முழுமையாக பயன்படுத்தப்படலை தமிழில். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நேரடியாக இந்த மாதிரி எழுதின புத்தகங்கள் தமிழில் அழவள்ளியப்பாவோ வாண்டு மாமாவோ தூரன் இவங்கெல்லாம் எழுதின புத்தகங்களை தாண்டி ரஷ்ய புத்தகங்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்து ரஷ்ய புத்தகங்கள், தமிழ் மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் தமிழுக்கு உலகத்தில் வந்து சில மொழிகளுக்கு மட்டும்தான் வந்து ரஷ்ய புத்தகங்கள் போயிருக்கு. அதில் ஒரு முக்கியமான மொழி வந்து தமிழ் மொழி. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் அன்னைக்கு இருந்த நவீன ஓவியங்களோட நவீன வடிவமைப்போட அந்த தமிழ் புத்தகங்கள் வந்து நமக்கு கிடச்சிது. எல்லாமே மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் தான். பொதுவாக வந்து நம்ம ஆங்கில புத்தகங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்லாம் நான் நினைப்போம். ரஷ்ய புத்தகங்கள் மொழிபெயர்ப்பை பார்க்காதவங்க தான் அப்படி வந்து நினைப்போம். ரஷ்ய புத்தகங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே தமிழில் சிறார் இலக்கியத்தில் நவீனத்தை வந்து அறிமுகப்படுத்திடுச்சு. அந்த மொழிபெயர்ப்புகள் எல்லாமே வந்து நம்ம இது வரைக்கும் அந்த மொழிபெயர்ப்புகள் வழியாக உருவாக்கப்பட்ட ஒரு உலகம் வந்து நம்ம இது வரைக்கும் கற்பனையே செய்ய முடியாத ஒரு உலகமாக இருந்தது. எல்லாமே வந்து ரஷ்ய கதைகள் தான். அதெல்லாம் வந்து பனி பெய்யும், அப்புறம் வந்து நமக்கு நம்மளுடைய பண்பாட்டுக்கு நேரடியாக சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயங்களாக தான் இருக்கும். ஆனால் அந்த கதைகளை வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா சுவாரஸ்யமே அதை கீழே வைக்க முடியாத அளவுக்கு அந்த கதைகள் வந்து உங்களை உள்ளே இழுத்துட்டு போகும். அது மாதிரி பல புத்தகங்கள், அந்த புத்தகங்களும் இன்றைக்கி ஒரு தொகுப்பாக வந்து எங்கேயுமே இல்லை. நம்ம என்சிபிஹெச் பதிப்பகம் வழியாக தான் அந்த புத்தகங்கள் வந்தது தமிழுக்கு. ஆனால் அது ஒரு தொகுப்பாக இல்லை, கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு முந்நூறு புத்தகங்கள் இருக்கும் குழந்தைங்களுக்கான புத்தகங்கள். இதை தாண்டி அழவள்ளியப்பா வாண்டு மாமாவை தாண்டி பல பேர் பல இதழ்கள் நான் சொன்னேன் இல்லையா, கோகுலம் பூந்தளிர் மாதிரியே வந்து கண்ணன்னு ஒரு இதழ், அது வந்து நான் வாசித்ததுக்கு முந்தின தலைமுறை ஆட்கள் வாசித்தது. அதோட ஆசிரியர் வந்து ஆர்வி அப்படிங்கிறவர். இந்த கண்ணன் இதழும் ரொம்ப பிரபலமான ஒரு இதழாக இருந்திருக்கு. அதே மாதிரி கல்வி கோபாலகிருஷ்ணன், பூவண்ணன், முல்லை தங்கராசன், இந்த மாதிரி பல எழுத்தாளர்கள் இன்றைக்கி கூட நீங்கள் இவங்களோட புத்தகங்களை எடுத்து சுவாரஸ்யமாக வாசிக்க முடியும். முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி வந்த புத்தகங்கள் தான் இது எல்லாமே. இன்றைக்கி ஒரு குழந்தை கூட அந்த புத்தகத்தை எடுத்து வாசிச்சதுன்னா அந்த கதைகளோட அந்த படைப்புகளோட சுவாரஸ்யம் வந்து குறைஞ்சே இருக்காது. அதே மாதிரி நான் சொன்ன பத்திரிகைகளோட வரிசையில் கோகுலம், பூந்தளிர் மாதிரி ரத்னபாலா, பாலமித்ரா இந்த மாதிரி பல இதழ்கள் வந்து தொண்ணூறுகள் வரைக்கும் வந்து வந்துட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இந்த இதழ்கள் எல்லாமே கிட்டத்தட்ட நிறுத்தப்பட்டு சிறார் இதழ்களோட சரிவு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தொடங்குச்சு. அதே மாதிரி நம்ம சிறார் எழுத்தாளர்கள் எழுதின படைப்புகள், அழவள்ளியப்பா வந்து சொல்லவே தேவையில்லை. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேருந்து எழுதினார். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சாலும் அவரோட பாடல்களை வந்து தைரியமாக பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு எளிமையாக வெறும் வந்து ஒரு நாலு வரி எட்டு வரி தான் இருக்கும். அதில் எந்த இடத்துலையுமே தமிழ் வந்து பிழையாக இருக்காது. எதுகை மோனையோட பா பாட்டுனா என்னென்னா, குழந்தைங்களுக்கோட பாட்டுனா பாடணும், அது அந்த பாடுற ஒரு சந்தம் இருக்கணும். அது வந்து வள்ளியப்பாவோட எல்லா பாட்டுலேயுமே இருக்கும். ஒரு குழந்தை வந்து மொழியை கற்றுக்குறோங்கிறதே தெரியாமல் பாடி பாடி அந்த மொழியை வந்து கற்றுக்கலாம். அந்த அளவுக்கு எளிமையான அதை அதோட உள்ளார்ந்த அர்த்தத்தை புரிஞ்சுட்டு அவர் எல்லா பாடல்களையுமே எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அழவள்ளியப்பா பாட்டு வந்து வெறுமனை சும்மா ஜாலிக்கு பாடுற பாட்டா அப்படின்னு கேட்டால் இல்லை. அவர் வந்து தமிழில் இருக்கக்கூடிய பல இலக்கண விஷயங்களை பாட்டாக எழுதி சொல்லி கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி அறிவியல் விஷயங்களை பாட்டாக எழுதியிருக்கிறார். வரலாறை வந்து கதை பாடல்களாக வரல கதை வரலாற்று கதை பாடல்களாக எழுதியிருக்கிறார். எல்லா மாதிரியுமே பாட்டை வந்து அவர் பயன்படுத்தியிருக்கிறார். அது வந்து ஒரு பெரிய நாட்டுடைமையாக்கப்பட்டது தான் அழவள்ளியப்பாவோடது. நம்ம இணையத்தில் எல்லாமே கிடைக்குது.
அதே மாதிரி நான் வாண்டு மாமா சொன்னேன் இல்லையா, நம்ம இன்றைக்கி நிறையா ஃபேண்டசி கதைகள்லாம் வந்து சொல்கிறோம். இப்போ நம்ம ஹாரி பாட்டர் மாதிரியோ இல்லை நம்ம நிறையா இப்போ கேம் ஆஃப் த்ரான்ஸ் மாதிரிலாம் நிறைய கதைகள் படிக்கிறோம் இல்லையா. இதோட தொடக்க கட்ட விஷயங்களை கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷம் முன்னாடியே தமிழில் வந்து எழுதிட்டாங்க. அது எல்லாமே வந்து நம்மள்கிட்ட குள்ளன் ஜக்கு, கனவா நிஜமா, புலி வளர்த்த பிள்ளை, அப்புறம் பலே பாலுன்னு ஒரு கேரக்டர். அந்த பலே பாலுங்கிற ஒரு கேரக்டர் வந்து ஒரு ட்ராயர் போட்டுக்குவான். அந்த ட்ராயர் போட்டுட்டு அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, வரலாற்றில் இருக்க நடக்கக்கூடிய பல இடங்களுக்கு வந்து அவன் வந்து போக ஆரம்பிச்சிருவான். ஒரு ட்ராயர் போட்டால் பழைய க்ரீக்குக்கு போயிடுவான், திருப்பி இன்னொரு ட்ராயர் போட்டான்னா பழைய ரோமுக்கு போவான். அந்த ஊரில் நடந்த விஷயங்கள் அதை எல்லாத்தையுமே அந்த கதை வழியாக வந்து வாண்டு மாமா சொல்லுவார். இது வந்து நீங்கள் எல்லாருமே போய் ஆர்வம் உள்ளவங்க தேடி பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். சிறார் தமிழ் சிறார் இலக்கியம் வந்து ஒரு வளமான ஒரு பாரம்பரியம் இருக்குது. ஆனால் அது போதுமான அளவுக்கு ஆய்வு செய்யப்படவோ பொதுமக்கள்கிட்ட எடுத்து செல்லப்படவோ இல்லை. சரி, அது வந்து அன்னைக்கு இருந்த ஒரு இலக்கியம். நான் வந்து ரொம்ப ஒரு சுருக்கமான ஒரு அறிமுகம் தான் கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி தமிழ் சிறார் இலக்கியத்தோட நிலைமை வந்து என்ன, எப்படி இருக்குது? இன்றைக்கி வந்து கடந்த ஐந்து பத்து வருடங்களாக தமிழ் சிறார் இலக்கியம் வந்து ஒரு புத்துயிர் பெற்றிருக்கு. நான் சொன்ன மாதிரி இப்போது நான் வந்து நமக்கு நிறையா டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது. வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்றைக்கி இருக்கிற தலைமுறைகள் எல்லாமே கையில் வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோனோட நம்ம உலகமே வந்து அதுக்குள்ளே முடக்கிக்கிறோம். ஆனால் இது எல்லாத்தையும் மீறி நிறையா பெற்றோர்களுமே இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே முடங்கி போயிருக்காங்க. இது எல்லாத்தையுமே மீறி கடந்த ஐந்து பத்து வருடங்களில் தமிழ் சிறார் இலக்கியம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னோடி இலக்கியங்களுக்கு இணையாக நகர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது வந்து நான் இந்தியாவிலே வந்து தமிழ் சிறார் இலக்கியம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து இந்திய ஆங்கில இலக்கியம்னு ஒன்று இருக்குது. அது வந்து எப்போயுமே உலகத்தில் இருக்கக்கூடிய இலக்கியத்துக்கு இணையாக வந்து பயணிக்கிறதுக்கான வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்கு. அதே மாதிரி மலையாளத்துலேயும் வங்க மொழியிலையும் சிறார் இலக்கியம் வந்து ஒரு வளமான பாரம்பரியத்தில் இடைவிடாமல் தொடர்ச்சி அறுபடாமல் வந்து அவங்க கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி தமிழ் சிறார் இலக்கியம் இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டுருக்கு. யூமா வாசுகி, உதயசங்கர் இவங்க ரெண்டு பேரும் வந்து மலையாளத்துலேருந்து பல படைப்புகளை வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான படைப்புகளை தமிழுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் உதயசங்கர் வந்து தனியாகவே பல முக்கியமான படைப்புகளை வந்து எழுதியிருக்கிறாரு. கீழடியை மையமாக வச்சு ஆதனின் பொம்மை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து அவர் எழுதினார். அதுக்கு தான் வந்து கடந்த ஆண்டுக்கான பால சாகித்ய புரஸ்கார் விருது கிடச்சிது. அதே மாதிரி எஸ் பாலபாரதி வந்து மரப்பாச்சி சொன்ன ரகசியம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார். அதுக்கு வந்து அதுக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி பாலசாகித்ய புரஸ்கார் விருது கிடச்சிது. அப்புறம் விழியன், விஷ்ணுபுரம் சரவணன், கோமாக்கோ இளங்கோ இந்த மாதிரி சில எழுத்தாளர்கள் வந்து நம்ம இப்போ நிறையா வந்து தமிழ் இலக்கியங்கள் உலக அளவில் இந்திய அளவில் வந்து மொழிபெயர்க்கிறதுக்கான வேலைகளை வந்து தமிழ்நாடு அரசு செஞ்சிகிட்ருக்கு. அந்த அளவுக்கு அப்படி மொழிபெயர்க்கும் பொழுது நம்மளுடைய இலக்கியங்கள் வந்து உலக தரத்தில் இருக்கணும், குறைஞ்சபட்சம் இந்திய அளவில் இருக்கக்கூடிய தரத்திலையாவது நம்ம இருக்கணும். அந்த மாதிரியான இலக்கியங்களை வந்து இன்றைக்கி சிறார் எழுத்தாளர்கள் வந்து எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கா அப்படின்னு கேட்டால் அப்படியும் இல்லை. என்னென்னா சிறார் இலக்கியம்ங்கிறது வந்து கரோனா காலத்துக்கு அப்புறம் ஒரு புது அடையாளம் தேடக்கூடிய ஒரு வழியாக வந்து இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து கவிதை மேலே உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். சினிமாவுக்கு இணையாக வந்து கவிதை எழுதுறது மேலே நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி ஆனால் எல்லாருக்குமே கவிதை எழுத முடியாது, கவிதை எழுத வராது. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம வேறு வகைகளை தேடுவோம் இல்லையா? எழுதுறதுக்கு நிறைய பேருக்கு ஆசை இருக்குது. எப்படி மேடையில் பேசி பிரபலம் அடையணும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைக்கிறோமோ, அதே மாதிரி எழுதி நம்ம வந்து பிரபலமாகணும், எல்லாரும் பலரால் அறியப்படணும்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு சில வழிகளை வந்து கவிதை எழுதுறது இந்த மாதிரியான வழிகள்லாம் இருக்கும். அதே மாதிரி சிறார் இலக்கியம் சார்ந்து அதோட தாத்பரியங்களை புரிஞ்சிக்காமல் கதை சொல்கிறது. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கதை சொல்லுவோம், ஆனால் ஒரு குழந்தைக்கு நான் புஸ்தகம் எழுதுறதும் ஒரு குழந்தைங்களுக்கான கதை சொல்கிறதும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டு. நம்ம வந்து சாதாரணமாக ஒரு குழந்தைங்களுக்கு இட்டுக்கட்டி ஒரு கதை சொல்கிறதுக்கு இணையானது கிடையாது ஒரு புத்தகம் எழுதுறது. ஒரு புத்தகம் எழுதுறதுக்கு ரொம்ப கடுமையான உழைப்பும் சிந்தனையும் வந்து தேவை. இது எல்லாம் இல்லாமல் நிறைய பேர் வந்து இப்போ எழுத வராங்க சிறார் இலக்கியத்தில். ஒரு பக்கம் வந்து ரொம்ப முக்கியமான எழுத்தாளர்கள் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க, படைப்புகளை கொடுத்துட்ருக்காங்கன்னாலும் இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான சில ஆட்களும் வராங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களே எழுத வைக்கிறது. குழந்தைங்களே எழுத வைக்கிறது வந்து சரியா தப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால், குழந்தைங்களை எழுத வைக்கிறது நல்ல ஒரு பழக்கம்தான், குழந்தைங்களை வாசிக்க வைக்கிறதும் எழுத வைக்கிறதும். ஆனால் குழந்தைங்களோட பேரில் அப்பா அம்மாவோ ஆசிரியரோ ஒரு படைப்பை எழுதுறது இருக்கு இல்லையா, அது எப்படி வந்து ஒரு சரியான உதாரணமாக இருக்க முடியும், நல்ல விஷயமா இருக்க முடியும்? அப்படி நிறையா முயற்சிகள் வந்து இந்த கரோனா காலத்துக்கு அப்புறம் வந்து நடக்குது. குழந்தைங்களை வந்து எப்படியாவது திறமசாலியாக காட்டிடணும். இப்போ பிரக்யானந்தா இருக்கார், அவர் வந்து செஸ்ஸில் வந்து மேக்னஸ் கால்சனோட போட்டி போடுறாரு அப்படின்னா, அவர்கிட்ட ஒம்பது பத்து வயசுலேருந்து அவர் வந்து அந்த செஸ்ஸை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன முறையில் வந்து அதை வந்து அவர் பயிற்சி பண்ணுறாரு. அப்போ அவர் வந்து ஒரு உலக சாதனை படைத்த ஒரு மேக்னஸ் கால்சனோட போய் போட்டி போட முடியுது. ஆனால் எல்லாருமே வந்து பிரக்யானந்தாவாக ஆக முடியுமா, ஆகணுமா? நிச்சயமாக அவசியம் இல்லை. நமக்குன்னு வேறு சில திறமைகள் இருக்கும். அந்த மாதிரி நம்ம யோசிக்காமல், நான் சொன்னேன் இல்லையா, குழந்தைங்களை எப்படி கவிதை எழுதுகிற மாதிரியே குழந்தைங்களுக்கு புஸ்தகம் போட்டு அது மூலமாக ஒரு பிரபலம் அடையணும்னு சிலர் எழுதுகிறாங்க. அதில் சிலர் வந்து தங்களோட குழந்தைங்களையும் எழுத வைக்கிறாங்க. அதில் அந்த குழந்தைங்களை எழுதுனா பிரச்சனை இல்லை, அந்த குழந்தைங்க எழுதுனதாக சொல்லி அப்பா அம்மாவே புஸ்தகங்களை போட்டுடுறாங்க. அது வந்து ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணம். இது வந்து நான் நிறைய பார்க்குறேன், கடந்த ரெண்டு மூணு வருஷங்களில் வந்து பார்க்குறேன். ஸோ இந்த விஷயங்கள் நம்ம வந்து சிறார் இலக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரியான குறுக்கு வழிகள்லாம் நம்ம கைவிட்டுட்டு உண்மையிலே காத்திரமான ஒரு படைப்பு நோக்கி போகணும். ஏன் இதை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, வாசிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு சமூகத்துக்கு ரொம்ப ரொம்ப அடிப்படையானது. இந்த வாசிப்புக்குள்ளே யார் வருவா?
இப்போ வந்து நம்ம படிப்படியாக தான் வந்து மொழியை கற்றுக்குவோம், படிப்படியாக தான் வந்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு நகருவோம். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு இலக்கிய பத்திரிகை வாசிக்கணும் அப்படின்னா அவர் எங்கே தொடங்கியிருப்பார்? அதை ஒரு இருபது இரு இப்போ உங்களோட வயசில் ஒருத்தர் வந்து ஒரு இலக்கிய பத்திரிகையோ இல்லை குறைஞ்சபட்சம் ஆனந்த விகடன் மாதிரியான ஏதோ ஒரு பத்திரிகையோ வாசிக்கணும்னு வச்சுக்குவோம். அவர் எந்த வயசில் வாசிக்க தொடங்கியிருந்தால் இருபது வயசில் இந்த இடத்துக்கு வருவார்? அவர் வந்து சின்ன வயசுலேயே அவருக்கு வாசிப்பு பழக்கம் இருந்திருக்கணும் ஏதோ ஒரு வகையில். அப்படி இல்லாதவங்க வந்து வாழ்க்கை முழுக்க வாசிக்கவே முடியாது, அடுத்த லெவலுக்கு நகரவே முடியாது. ஏதோ ஒரு கட்டத்தில் தினத்தந்தி மாதிரியான ஏதோ ஒரு பத்திரிகையை படிக்கிறவங்க தான் பின்னாடி வந்து ஹிந்து மாதிரியான ஒரு பத்திரிகையை வளர்கிற இடத்துக்கு வருவாங்க, நகருவாங்க. தினத்தந்தியே வாழ்க்கையில் சின்ன வயசில் படிக்காத ஒருத்தர் பின்னாடி வந்து அதை விட மொழி நிலையிலையும் மற்ற அறிவு நிலையிலையும் மேம்பட்ட ஒரு இதழுக்கு வந்து அடையவே முடியாது. ஸோ குழந்தைங்களுக்கான வாசிப்பு அப்படிங்கிறது சின்ன வயசுலேயே நம்ம வளர்த்தெடுக்க தவறிட்டோம் அப்படின்னம்னா, நம்ம நிறையா விஷயங்கள் தமிழ் சமூகத்தில், எனக்கு முன்னாடி இளங்கோ வந்து வரலாறு பற்றி பேசினார் இல்லையா, நம்மக்கிட்ட நிறையா வளம் இருக்குது, நிறையா அறிவு இருக்குது, நிறையா சொத்து இருக்குது, அறிவு சொத்து இருக்குது. ஆனால் அது எல்லாமே நம்ம சமூகத்தில் இருக்கிற பரவலாக எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கா அப்படின்னா தெரியல. அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அறிவை போதுமான அளவுக்கு பயன்படுத்தணுன்னா வாசிப்பு வந்து ரொம்ப அவசியம். அது எந்த வயசில் தொடங்கணும்னா குழந்தைங்க சின்ன வயசுலேயே வாசிப்பு, தரமான ஒரு வாசிப்பை நம்ம அறிமுகப்படுத்தி வளர்த்தோன்னா மட்டும்தான் எதிர்காலத்தில் அவங்க எந்த துறையில் வந்து போய் பெயர் பெறணுன்னாலும் சரி, வேலை பார்க்கணுன்னாலும் சரி, சமூகத்தை மேம்படுத்தணுன்னாலும் சரி, அந்த சின்ன வயதில் இருக்கக்கூடிய வாசிப்பு வந்து இல்லை அப்படின்னா அது சாத்தியமே இல்லை. ஸோ இது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு சிறார் இலக்கியத்தில் வந்து எழுத்தாளர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, மற்ற ஆய்வாளர்களும் சரி கவனம் செலுத்தணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். மிக்க நன்றி, வணக்கம்.